Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ ரீசன்ட் டைம்ஸில் பார்த்துட்டு வர்ற மாதிரி ஒரே ஃபார்மேட் தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லா சென்டென்ஸுமே வந்து ஆல்மோஸ்ட் ஒரே ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ எனக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மேரே பஜாய், மேரே பஜாய். ஸோ பதிலாக அப்படின்னா வந்து பஜாய். இங்கிலீஷில் நம்ம இன்ஸ்டெட் ஆஃப்னு சொல்லுவோம் இல்லையா, இன்ஸ்டெட் ஆஃப் மீ அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மேரே பஜாய் அப்படின்றத சொல்லணும். அவருக்கு பதிலாக, அவளுக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உஸ்கே பஜாய். ஸோ அந்த சப்ஜெக்ட் கூட வந்து அந்த கே சவுண்டு வரும். உஸ்கே பஜாய் அப்படின்னா, உன்கே பஜாய் அப்படின்னா அவர்களுக்கு பதிலாக, ரெஸ்பெக்டோட சொல்லும் பொழுது வந்து உன்கே பஜாய் அப்படின்னு சொல்லுவோம். எங்களுக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹமாரே பஜாய், ஹமாரே பஜாய் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே போகிறதுக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ அங்கே அப்படின்னா நமக்கு ஹிந்தியில் தெரியும் வஹான் அப்படின்னு சொல்லுவோம். போகிறதுக்கு வந்து நம்ம போ அப்படின்னு சொல்கிறதுக்கு ரூட் வேர்பு வந்து ஜாவோ. ஸோ ஜானே கே பஜாய், ஜானே கே பஜாய். ரூட் வேர்பு கூட நே கே பஜாய் அப்படின்றத சேர்க்கணும். ஜானே கே பஜாய். அங் அங்கே வர்றதுக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறதுக்கு வஹான் ஆனே கே பஜாய், வஹான் ஆனே கே பஜாய். ஸோ பஜாய்க்கு பதிலாக ஒரு சில இடங்களில் வந்து ஜஹ அப்படின்ற இட பிளே ஸோ ஒரு சில இடங்களில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவருடைய இடத்துல, அவளுடைய இடத்துல, அந்த மாதிரி இடத்து அந்த மாதிரியான பிளேசஸில் லைக் அவளுக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம தமிழில் வந்து அவளுடைய இடத்துல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் உன்கே பஜாய் அப்படின்னு சொல்கிறதுக்கு, உஸ்கே பஜாய் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உன்கே ஜஹா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜஹா அப்படின்னா வந்து இடம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் ஆப்ஜெக்ட். இந்த புக்குக்கு பதிலாக, இந்த மொபைலுக்கு பதிலாக, அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது இஸ் கிதப் கே பஜாய். ஸோ அங்கே வந்து அந்த ஆப்ஜெக்டோட நேம் வரும், அது கூட கே வரும், பஜாய் வரும். இஸ் கிதாப் கே பஜாய். இதுவே வந்து வேர்பு கூட வந்ததுன்னா ஜானே கே பஜாய், ஆனே கே பஜாய், காத்தே கே பஜாய் அந்த மாதிரி வரும். ஸோ கானே கே பஜாய், சோனே கே பஜாய், தூங்குறதுக்கு பதிலாக, சாப்பிட்றதுக்கு பதிலாக, அந்த மாதிரி. ஓகேவா? அப்போ வந்து நே கே பஜாய் வரும். பொருள் அப்படின்னா புக்கு, மொபைலு, பென் அந்த மாதிரிலாம் வந்தது அப்படின்னா அதோட பேர் அப்படி ஜஸ்ட் ஹிந்தியில் சொல்லிட்டு கே மட்டும்தான் சேர்க்க போகிறீங்க. கே பஜாய். அங்கே போகிறதுக்கு பதிலாக வஹான் ஜானே கே பஜாய் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா. இப்படி செய்யறதுக்கு பதிலாக, ஸோ இப்படி அப்படின்னா ஐசா கர்னே கே பஜாய். ஸோ இது வந்து ஆக்ஷன், அதாவது வேர்பு, அதனால நே கே பஜாய் வருது. கர்னே கே பஜாய், கரோ அப்படின்னா செய். ஸோ கர்னே கே பஜாய். அடுத்தது பாருங்கள், இன்னைக்கு பதிலாக, ஸோ ஆஜ் கே பஜாய். இது வந்து கே மட்டும்தான் வரும். அதாவது பொருள், தினம், டேட்டு, டைமு, ரெண்டு மணிக்கு பதிலாக, மூணு மணிக்கு பதிலாக. ஸோ ரெண்டு மணிக்கு பதிலாக அப்படின்னா தோ பஜே கே பஜாய். ஸோ பஜா, பஜே அப்படின்னா வந்து பஜான்னு சொல்லலாம், இல்லை கண்டா அப்படின்னு சொல்லலாம். ஸோ தோ கண்டே கே பஜாய் அப்படின்னு சொல்லலாம். தோ பஜே கே பஜாய், அது வந்து பஜே அப்படின்னா மணி, பஜாய் அப்படின்னா பதிலாக அப்படின்றது அர்த்தம்.
அடுத்தது பாருங்கள், வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக அவங்க ஷாப்பிங் போனாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க, ஸோ சப்ஜெக்ட் வந்து அவங்க, அவர்கள், அதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து வே. வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக கர் ஜானே கே பஜாய், கர் ஜானே கே பஜாய் ஷாப்பிங் கர்னே சலே கயே. ஸோ அவர்கள் போனார்கள், ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் சலே கயே அப்படின்றது வருது. அவர் போனார் அப்படின்னா சல கயா அப்படின்றது வரும். ஷாப்பிங் கர்னே கே சல கயா. இங்கே வந்து அவர்கள் அப்படின்றதுனால சலே கயே அப்படின்றது வருது. ஸோ வே கர் ஜானே கே பஜாய் ஷாப்பிங் கர்னே கே சல கயா. ஸோ சலே கயே. பிரியாக்கு பதிலாக அருண் போனான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ பிரியா கி பஜே அருண் சலகயா, அருண் போனான், அதனால் அருண் சலகயா. பிரியா கே பஜாய் அப்படின்னா வந்து பிரியா கி பஜாய் அப்படின்னா பிரியாவுக்கு பதிலாக. இதுவே அருணுக்கு பதிலாக பிரியா போனாள் அப்படின்னா எப்படி சொல்லலாம்? அருண் கி அருண் கா பஜாய், அருண் கா பஜாய் பிரியா சலி கயி, பிரியா சலி கயி அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்கள், இதுக்கு பதிலாக உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு இதுக்கு பதிலாக இஸ்கே பஜாய், இஸ்கே பஜாய் உனக்கு என்ன வேணும் அப்படின்றதுக்கு ஆப் கியா சகத்தே ஹேன், ஆப் கியா சகத்தே ஹேன். ஒரு பெரிய பால் பாக்கெட் வாங்குறதுக்கு பதிலாக ரெண்டு சின்ன பால் பாக்கெட் வாங்கினார் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஸோ வாங்கினார் ஆண் பால், அதனால் உஸ்னே. ஏக் அப்படின்னா ஒன்று, தூத்கா படா பாக்கெட், தூத்கா படா பாக்கெட் அப்படின்னா பெரிய பால் பாக்கெட். ஸோ தூத்கா பாக்கெட் அப்படின்னா பால் பாக்கெட், தூத்கா படா பாக்கெட் அப்படின்னா பெரிய பால் பாக்கெட், படா அப்படின்னா பெருசு. கரீத்னே கே பஜாய் வாங்குறதுக்கு பதிலாக தோ சோட்டி ப பா மில்க் தூத் பாக்கெட், தோ சோட்டி தூத்கா பாக்கெட் கரீதே. ஸோ ஒரு சின்ன ரெண்டு சின்ன, தோனா ரெண்டு, சின்ன அப்படின்னா சோட்டா. ஸோ தோ சோட்டா தூத்கா பாக்கெட் கரீதே. அடுத்தது பாருங்கள், இப்போல்லாம் நாங்கள் சர்க்கரைக்கு பதிலாக தேன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இப்போல்லாம் ஆஜ்கல், இப்போ இப்போதெல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஆஜ்கல். நாங்கள் அப்படின்னா ஹம், சர்க்கரைக்கு பதிலாக சீனிக்கே பஜாய், சீனிக்கு பஜாய் ஷா ஷஹத் அப்படின்னா தேன் அப்படின்றது அர்த்தம். ஷஹத் கா உபயோக் கர்த்தேஹேன், நாங்கள் பயன்படுத்துகிறோம், அதனால் உபயோக் கர்த்தேஹேன் அப்படின்றது வருது. நம்ம தமிழில் உபயோகப்படுத்துகிறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஹிந்திலையும் உபயோக் கர்த்தேஹேன், ப்ளூரல் ஃபார்ம்ன்றதுனால கர்த்தேஹேன் அப்படின்றது வருது. நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா உபயோக் கர்த்தா கர்த்தா ஹூன் அப்படின்றது வரும். பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா உபயோக் கர்த்தீ ஹூன் அப்படின்றது வரும். இன்றைக்கி போகிறதுக்கு பதிலாக நம்ம நாளைக்கு அங்கே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து போகலாமான்னு கொஷின் கேட்குறோம், அதனால் கியா அப்படின்றது வரும். ஸோ கியா ஹம் நாம் ஆஜ் ஜானே கே பஜாய் கல் வஹான் ஜாயேங்கே, நாம் போகலாமா, அதனால் ஜாயேங்கே, கியா ஜாயேங்கே நாம் போகலாமா, கியா ஹம் ஜாயேங்கே நாம் போகலாமா அப்படின்னா கியா ஹம் ஜாயேங்கே, இல்லைனா ஹம் ஜாயேங்கே கியா அப்படின்னு கேட்கலாம். இன்றைக்கி போகிறதுக்கு பதிலாக ஆஜ் ஜானே கே பஜாய் கல் நாளைக்கு அங்கே வஹான் ஜாயேங்கே கியா போகலாமா.
சொல்கிறதுக்கு பதிலாக நீங்களே அதை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ பத்தானேக்கே பஜாய். ஸோ ஜானேக்கே ஆனேக்கே மாதிரி பத்தானேக்கே பஜாய். இசே அப்படின்னா இதை, ஸ்வயன் கரோ அப்படின்னா ஸ்வயன் கரோ அப்படின்னா நீங்களே, ஸ்வயம் அப்படின்னா சுயமாக செய்யலாம், நீங்களே செய்யலாம் அப்படின்றது அர்த்தம். இல்லைன்னா ஆப்குத் அப்படின்னு சொல்லலாம், தும்குத் அப்படின்னு சொல்லலாம். நீங்களே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்குத், தும்குத். ஸோ குத்தோட யூசேஜ் நம்ம வந்து தனியாக ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்களே, அவரே, அவளே அப்படின்றதெல்லாம் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்றது அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர்கிட்ட கேட்கறதுக்கு பதிலாக சும்மாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உசசே பூச்னேக்கே பஜாய், கேட்பதற்கு பதிலாக பூச்னேக்கே பஜாய் நம்ம சும்மாவே இருக்கலாம். ஹம் சுப் ரக் சக்தே ஹேன், நம்ம சும்மாவே இருக்கலாம். சும்மா அப்படின்னா சுப் ரக் அமைதியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான அர்த்தம். ஸோ சுப் ரக் சக்தே ஹேன். அருணுக்கு பதிலாக நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அருண் கே பஜாய். ஸோ இப்போ தான் சொன்னேன் ஜஹக் அப்படின்னு, அதாவது அருணோட இடத்துல நான் இருந்து சமைக்கிறேன் அந்த மாதிரியான அர்த்தத்தில். ஸோ அருண் கி பஜாய் அப்படின்னு சொல்லலாம், அருள்னா அருண் கி ஜஹக் அப்படின்னு சொல்லலாம். மே கானா பனா உங்கி, பெண்பால் அப்படின்றதுனால பனா உங்கி அப்படின்றது கொடுத்துருக்கேன். நான் அப்படின்றது. இதுவே வந்து ஒரு ஆண் வந்து அருணுக்கு பதிலாக நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே கானா பனா ஊங்கா அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண் சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து கானா பனா உங்கி அப்படின்றத சொல்லணும். நான் சமைப்பேன் அப்படின்றத சொல்லணும். அடுத்தது இன்னைக்கு பதிலாக நாளைக்கு போகலாமா? கியா ஹம் ஆஜ் கே பஜாய் கல் ஜா சக்தே ஹேன். இன்னைக்கு பதிலாக, ஆஜ் கே பஜாய் அப்படின்னா இன்னைக்கு பதிலாக, கல் அப்படின்னா நாளைக்கு, ஜா சக்தே ஹேன் போகலாமா அப்படின்றது அர்த்தம். அவனுக்கு பதிலாக நீ ஏன் வந்த? ஸோ தும் உஸ்கி ஜஹக் இல்லைனா உஸ்கி பஜாய் கியோன் ஆயே, ஏன் வந்தாய் அப்படின்னா கியோன் ஆயே. ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்ஸ் எல்லாமே வந்து நிறைய இடங்கள்ல நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்ஸ் தான் இருக்கும். உங்களுக்கு இந்த பற்றின டாபிக் வந்து ஒரு ஓவரால் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனால கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.